வணக்கம். ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் புரமோட்டர்ஸ். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. நீங்கள் பார்க்குறது பொள்ளாச்சி ஏரியாவில் மொத்தம் 36 ஏக்கருங்க. 2500 தென்னை மரங்க, 300 மாமரங்க, 300 தேக்கு மரங்க, 3 ஏக்கர் புறம்போக்குங்க, 6 போருங்க, 2 கிணறு, இலவச மின்சாரம் இருக்குங்க. தோப்பு பக்கத்தில் வாய்க்காலும் இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் 80% லோன் வசதி செஞ்சு தரேங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் மட்டுங்க. நன்றி, வணக்கம்.